ஏன்னா இன்னும் இந்த எங்களோட பாடத்தை பொறுத்த இருக்கிற பிரச்சனை நிறைய பேருக்கு என்ன பாடம் நீ ஏல செய்கிற டெக்னாலஜியாண்டா, தம்பி எப்போ தம்பி இந்த கோர்ஸ் முடியுதுன்னு தான் கேட்கணும். எல்லாரும் இந்த
இப்போ பயோ மேத்ஸ் அதுன்னா தெரியும்.
டெக்னாலஜின்ற நினைக்கணும். இது ப்ரைவேட்டாக செய்கிற கோர்ஸ் போல் ஏதோ ஒன்று.
பாருங்க, அங்கே டீம் மெம்பர்ஸ் வந்துட்டு நம்ம பழையபடி போக போகிறோம். கடற்கரையில் நிற்கிறோம்.
எல்லாரும் அங்கே.
அப்போ இன்றைக்கு நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னா இந்த காட்டுக்கு வந்துருக்கிறோம். இங்கே ரெண்டு கெஸ்ட் வந்திருக்கணும். நீங்கள் வளமையாக வீடியோக்களை பார்த்துருப்பீங்க. கரிகரன் அண்ட் விது. எங்கள்ட பிளாக்கில் இவ்வளோ காலமாக 3 வருஷமாக செய்கிறோம். 3 வருஷமாக இணைஞ்சிருந்தவ இப்போ நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்திருக்கணும். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். எங்கே வந்திருக்கிறோம்டா, மழை பெய்கிற நேரமாக இருக்குது. காட்டுக்கு வந்திருக்கிறோம். பாருங்க, காட்டுக்கு எத்தனை மாடுகள் நிற்குதுன்னு பாருங்க. எங்கே இந்த காடுன்னா பொன்னால காட்டுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். ஏன் நீங்கள் வந்து நாங்கன்னு தெரியும் தானே. இந்த ரிசல்ட்ஸை ரிவீல் பண்ண போகிறோம். இன்றைக்கு என்ன மழையாக கிடக்கு, என்ன போவோமே வீட்டை.
கொஞ்சம் போதாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கிறோம் பொன்னால காட்டுக்கு வந்திருக்கிறோம். எங்கள்கிட்ட மெம்பர்ஸ் உங்களுக்கு வடிவாக தெரிஞ்சிருக்கும். என்ன தெரியாட்டியுமே 2 பேரையும் தெரியும். எல்லாரும் கேட்குறவ எங்கே வேலை காணையில் காணையிலேண்டு அதுதான் அதுன்ற ரிசர்ச் பார்க்க தான் வந்திருக்கிறோம். கதைங்க வெக்கப்பட்டு நிற்கிறீங்க கன ஆழத்துக்கு பிறகு.
எஸ், எப்பவுமே
வந்து பார்த்தீங்கன்னா நேற்றையிலேருந்து கொஞ்சம் கிளைமேட் வந்து இங்கே சரியான கூல் கிளைமேட்டாக இருக்குது.
கொஞ்சம் கிட்ட நில்லுங்க மைக்.
இவ்வளோ காலம் இவ்வளோ சரி இனி இல்லைன்ற அளவுக்கு வெயிலாக இருந்துச்சு. இப்போ ilankai பூராமே வந்து மழை பெஞ்சிட்ருக்கு. yaalpanam த்தில் இப்படி தான் இருக்குது. இந்த சுச்சுவேஷனில் கொஞ்சம் மழை பெய்கிறதும் விடுறதுமா இருக்குது. மற்ற இடங்களில் சரியான சீரற்ற காலநிலை. இந்த ஸ்கூல் வர லீவு விட்டுருக்கு நாடளாவிய ரீதியில். இங்கே இப்படி தான் இருக்குது நார்மலாக. அதோட கதைங்க நீங்களும்
இது சொல்லுங்க ஏதாவது.
இப்போதான் கொஞ்சம் அங்கே கொஞ்சம் என்னென்னு சொல்கிறது, ஏ லைஃப்லேருந்து கொஞ்சம் வெளியில் வந்திருக்கிறோம் நாங்கள் எல்லாரும்.
பாருங்க
அதான்
போலா
சந்தோஷத்தை பாருங்க.
கேனா கழிச்சு கேமரா பார்த்தாலே என்ன கதைக்கிறேன் வேறு ஃப்ளோவில் வேறு இல்லை.
இப்போ சந்தோஷமா இருக்கும். இனிதான் வாழ்க்கை கஷ்டம் ஐயா
அது எல்லாரும் சொல்லுவாங்களே ஏ ரிசல்ட்ஸ் வந்த பிறகு எல்லாம் ஓகேன்ட்டு. ஏ ரிசல்ட்ஸ் வரும் வரைக்கும் எப்படா வருமென்ற ஒரு த்ரில் இருந்தது. அது வந்த பிறகு லைஃப் போர் அடிக்குதா.
வந்துட்டு. சரி, நாங்கள் நிறைய கதைக்காம வீடியோக்குள்ளே போவோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பாருங்க, மாடுகளோடுக்கு சாப்பாடு கொடுக்குறேன், மைக்க கொடுக்காதீங்க. சரி, என்னண்டா இப்போ நாங்கள் வந்திருக்கிற இடம் இதுதான் பொன்னால காடு உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். அப்போ நாங்கள் வந்து நீண்ட நாட்களாக இவியலை காண கிடைக்கல. வீடியோவில் இடக்கிட ஹரிஹரன் வந்தது. அதுவும் அவருக்கு அந்த கிளாஸ்கள் இல்லாத டைமில் பார்த்து தான் நாங்கள் வீடியோ எடுத்தாங்க. ஏன்னா ஏ லெவலுக்கு முன்னுரிமை கொடுக்கணும் தானேன்னுட்டு அப்படியே விட்டாச்சு. இப்போ திருப்பி வந்திருக்கீங்கன்னா எப்போ உங்களுக்கு ஏஎல் நடந்த எக்ஸாம்?
எங்களுக்கு 2023 டிசம்பர் இருந்து கடைசியாக 2024 ஜனவரி தான் நடந்தது எங்களுக்கு.
ஜனவரி தானே. என்ன எல்லாம் இந்த கொரோனா வந்து எல்லாத்தையும் மாற்றி போட்டுடுது. வளமையாக டிசம்பர் தான் இப்போ மே எலெக்ஷன் நடக்கும். அது இல்லை ஆகஸ்ட் தான் நடக்கும். டிசம்பரில் தான் ஓ லெவல் எக்ஸாம் நடக்கும். இந்த
மற்றது நடந்த பிரச்சனை என்னென்னா, கொரோனாவுக்கு அடுத்தது ஸ்ரீலங்காவில் வந்து எக்கனாமிக்கல் கிறிஸ்ட், அந்த பொருளாதார பிரச்சனை வந்து சரியான அளவில் தாக்கம் ஏற்பட்டது.
அதான் விலை கூடினது, அது இதண்டு இதண்டது,
அதில் வந்து விலகுனதில் முக்கியமான விஷயம் எங்கள் டியூஷன் ஃபீஸ், அதுகளும் விலை கூடின எல்லா இதையும்.
அதே மாற்றிட்டாங்களே.
மற்றது கிளாஸ் வந்து வலிக்கிட்டா பெட்ரோல் அப்படி இப்படி என்ன பஸ் ஃபீஸும் அப்படியே பெட்ரோல் ஒன்றதால கூடி எல்லாம் 30 ரூபாண்ணா 100 ரூபா இப்போ.
பஸ் காசு அதான் அதான் முந்தைய டவுனுக்கு இங்கேருந்து 30 ரூபா இதை தான் தண்டது, இப்போ 100 ரூபா ஆகும். 100 ரூபா.
10 ரூபா வித்த பேனை 30 ரூபாய் ஆயிடுது, அதிலே தெரியும்.
எவ்வளோ ஸ்ட்ரகிள்லாம் இப்படி படித்து ரிசல்ட்ஸ் எடுத்துருக்கீங்கன்னா. நீங்கள் அப்போ எங்கே முதல் ஆரம்ப கல்வியை தொடங்கினீங்க? முதல் விரிவாக கதைப்போம்,
என்னை பற்றி சொல்லணுமெண்டா என்னென்னு சொல்கிறேன்.
கொஞ்சம் முன்னுக்கு அவங்க லைட்டாக.
நான் வந்து புத்தளத்தில் தான் முதலாவது தொடங்கினேன் என் லைஃப். சரியா?
புத்தளம் இப்போ சிங்களமெல்லாம் தெரியுமா?
புத்தளம் பொட்ட பொட்ட தன்னமா மாதிரி தான். சரியா? சரி.
சரி சரி.
அப்போ அங்கே வந்து முதலாம் ஆண்டுலேருந்து அஞ்சாம் ஆண்டு வரைக்கும் படித்தேன்.
ஆ,
அப்புறம் அங்கே இருந்து எங்களோட அப்பாவுக்கு ஆன்சரால் நாங்கள் வவுனியாவுக்கு வந்தோம்.
அப்போ அப்பா என்னவா இருக்கிறார்?
அப்பா டீச்சராக இருந்தார்.
ஆசிரியராக இருக்கிறார்.
அப்பா வளப்புற நாங்கள் அங்கேருந்து வவுனியாவுக்கு வந்தோம். வவுனியாவில் வந்து 7ஆம் ஆண்டுலேருந்து 9ஆம் ஆண்டு வரைக்கும் படித்தேன்.
ஆ,
அப்புறம் 9ஆம் ஆண்டுக்கு பிறகு 10ஆம் ஆண்டுக்கு Jaffna வந்தேன்.
yaalpanam.
ஜெஃப்னாவில் 10ல இருந்து AL வரைக்கும் முடிச்சுட்டு இப்போ வரைக்கும் Jaffna தான் இருக்கேன்.
10ஆம் ஆண்டு வரைக்கும் நாங்கள் என்ன எங்கட வீட்டுக்கு ஒரு 2 பேர்ட்ட வீடு, வேற்ற வீடு ஒரு 50 மீட்டர், வேற்ற வீடு ஒரு 200 மீட்டர் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. அப்புறம் என்ன நடந்தது? எங்கே படிச்ச நீங்கள்?
அப்புறம் வட்டுக்கோட்டை ஹிந்து காலேஜ், அதில் வந்து 10ஆம் ஆண்டில் சேர்ந்தேன்.
பாட்டிண்டு. ஆ ம்.
பிறகு ஏஎல்ல வந்து நான் டெக்னாலஜி ஸ்ட்ரீமை வந்து ஏஎல் மேல் படிப்புக்காக தெரிவு செஞ்சேன். ரைட்.
அப்போ இனி கரியரனை பார்த்துட்டு திருப்பி வருவோம். கரியரனை சொல்லுங்க. அப்போ கரியரனை கேட்போம். கரியரன் எங்கே? கரியரனை தெரியும் சின்னலேருந்து. நான் இப்போ மறி பண்ணி வந்ததான் இந்த இடத்துக்கு வந்தேன் நான். அதுக்கு பிறகு தான் கரியனை தெரியும். அப்போ வீடியோ எடுக்க கேட்க ஓமண்டெல்லாம் வந்து சமைச்சு சாப்பிட்டு எல்லாம் செய்து தொடங்கி அப்படியே வந்துட்டு சொல்லுங்க, எங்கே படிச்ச நீங்கள்?
நான் வந்து இங்கே தான் Jaffna. ஆரம்பத்தில் வந்து எங்கள்கிட்ட வில்லேஜில் இருக்கிற ஸ்கூல்லாம் தொல்புரம் விக்னேஸ்வரா வித்தியாலயம், அங்கே தான் வந்து முதலாம் ஆண்டுலேருந்து அஞ்சாம் ஆண்டு மட்டும் படித்தது. இப்போ இந்த ஸ்காலர்ஷிப் முடிச்சிட்டு தான் வட்டி இந்து காலேஜுக்கு போனது.
ஏன் பட்டிக்கின்ற தெரிவு செய்த நீங்கள்? நாங்கெல்லாம் விக்டோரியாவில் படிச்சு நாங்களே கேட்குறோம்.
இல்லை, நான் வந்து அப்போ எனக்கு உடனே ஸ்கூலில் மாறபடியே இல்லை. நான் ஸ்காலர்ஷிப் வந்து நான் வந்து இது கட் அவுட் அந்த என்னன்னு சொல்கிறது, வெட்டுப்புள்ளி தாண்ட முடியலை.
வெட்டுப்புள்ளியோ?
எனக்கு 150 141 வந்தது, 150 கட் அவுட்ன்றால ஸ்கூல் மாற முடியலை.
ஆஹா.
அதுக்கு பிறகு தான் ஒரு மாதிரி மாறி வட்டி இண்டு போனாங்க அந்த டைம். அதுக்கு பிறகு ஆறாம் ஆண்டு ஏழாம் ஆண்டு அந்த இதெல்லாம் நல்லா தான் போணுச்சு. நல்லா மார்க்ஸ் தான் எடுத்துகிட்டு வந்தேன் டேர்ம் எக்ஸாமில். அப்படியே ஓ லெவலும் வந்து ஓ லெவல் வந்து 8AC வந்தது.
ஆ, ஓ லெவல் என்ன ரிசல்ட்ஸ் பாருங்க, எப்படி கெட்டிக்காரங்க.
அந்த டைமில் நல்லா போணுச்சு. இப்போ வந்து ஏ லெவல் வந்து நான் ஆரம்பத்தில் டெக்னாலஜி தான் படித்தேன்னா, இப்போ வந்து இடைக்க எல்லாம் மைண்டெல்லாம் குழம்பி இப்போ வந்து பயோ ஸ்ட்ரீம் எடுத்தது,
ம். ஆ, இப்போ நீங்கள் எடுத்தது பயோ தான், தனி பயோ.
Biological science.
ஆ,
எடுத்து இப்போ 3 பாஸ் வந்திருக்கு எனக்கு 3 இயர்ஸ். நான் கொஞ்சம் இன்னும்
உடனே ரிவீல் பண்ணிட்டேன். சரியா?
கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம். பட் ஓகே, நான் எதிர்பார்த்தது தான் வந்திருக்கு.
இல்லை, பயோ எடுத்து மேத்ஸ் எடுத்து 3 பாஸ் எடுக்கிறன்றது ஒரு கஷ்டம்தான், நினைக்கிற மாதிரி இல்லை. நானும் எடுத்து, நான் முதல் 2 CS எடுத்து, நான் ஃபஸ்ட் செகண்ட் 2 சை எழுதினான். பிறகு BCS எடுத்து ஃபிசிக்கல் சயின்ஸ் கிடச்சி, Jaffna யூனிவர்சிட்டி கிடைச்சது. எல்லாம் குழப்பி அடித்து பிட் படிச்சு நான். பிறகு அப்படியே யூகே போயிட்டு திருப்பி வந்து இங்கே இவங்களோட நிற்கிறேன். அப்படி சும்மா சோட்டா சொல்கிறேன். அதே மாதிரி கரியர்னா அப்போ என்ன இடையில ஏதோ கோர்ஸ் ஏதோ செய்து கொண்டு வந்த மாதிரி இருந்தது.
இடையில இப்போ நர்சிங் கோர்ஸ் போய் கொண்டிருக்கேன். முடிகிற எல்லாமே வந்துட்டு இப்படியே அதையே கண்டினியூ பண்ணுவோம்ன்ற ஒரு முடிவில் இருக்கேன் இப்போதைக்கு.
அது நல்ல இப்போ என்னடா வெளிநாடு போகிறதோ இதோ அதை தான் தண்டினோம். அதை விட உங்களுக்கு முக்கியமான சொல்லணும். வாங்க இது மெயின் ஆள் வார ஆள் அது இல்லை, அது இல்லை. என்னென்னா இப்போ வந்து நாங்கள் படிக்க ஆர்ட்ஸ் இருந்தது, காமர்ஸ் இருந்தது, மேத்ஸ் இருந்தது, இணைந்த கணிதம் இருந்தது, பயாலஜி என்ன உயிரியல் இருந்தது. இப்போ வந்து 2 பாடம் எக்ஸ்ட்ராவாக கூட்டியிருக்கேன். என்னென்ன பாடம்?
டெக்னாலஜி ஸ்ட்ரீமில் வந்து உயிரியல் என்ன பயோடெக்கும் இடெக்கும் புதுசாக சேர்த்துருக்கு.
பயோடெக்னாலஜி,
அது என்னடா 2000
இடெக்குன்னா அதில் என்ன இருக்குது? ஓகே ஓகே, என்னென்ன பாடம் இருக்குது இப்போ ஏ லெவலில்?
ஏ லெவலில் உங்களை பேசிக்காக வந்து தெரிஞ்சாக்கள் 2015க்கு முதல், I think 2013 நினைக்கிறேன், அதுக்கு முதல் பயாலஜி இருந்தது, மேத்ஸ், மற்றது ஆர்ட்ஸ், காமர்ஸ் ஸ்ட்ரீம், 4 ஸ்ட்ரீம் தான் மெயினாக இருந்தது.
காமர்ஸ்.
பிறகு 2013ஆம் ஆண்டுக்கு பிறகு தொழில்நுட்ப பிரிவு, அதாவது டெக்னாலஜி என்ற ஒரு சப்ஜெக்ட் புதுசாக எங்களோட
அது நல்லதோ உருவாக்கினது உங்களோட கருத்தை சொல்லுங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் நல்லது.
ஏன்னா ஒரு புது புது ஜாப்புகள் இருக்குமே என்ன?
அப்போ 2015ஆம் ஆண்டு தான் ஃபஸ்ட் எக்ஸாம் அதாவது தொழில்நுட்ப பிரிவுக்கு நடந்தது.
அதில் தம்பி எடுத்து கல்யாணி யூனிவர்சிட்டி போனவர்.
அதுலேயும் வந்து சுதனால தம்பி, அதாவது கயன் எடுத்தவர் எங்களோட இதில். அப்போ அதுவும் தொழில்நுட்ப பிரிவை ரெண்டாக உடைச்சாங்க. ஒன்று உயிரியல் தொழில்நுட்ப பிரிவு பயோசிஸ்டம் டெக்னாலஜி என்றது, மற்றது இன்ஜினியரிங் டெக்னாலஜி. அப்போ டெக்னாலஜியை ரெண்டு ஆக்கினது. 2015ஆம் ஆண்டு ஃபஸ்ட் எக்ஸாம் நடந்தது. அப்போ அந்த நேரம் வந்து அந்த பாடம் புதுசாக வந்த நேரம் எடுத்தாக்கள தொகை சரியான கூட. அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி இப்போ திருப்பி அதை இன்க்ரீஸ் ஆகி கொண்டு போகுது.
ஆ
அப்போ அது புதுசாக இப்போ அந்த 2015 எக்ஸாம் எடுத்தாக்களுக்கு கிட்டத்தட்ட நினைக்கிறேன் 2 இயர்ஸ் கழிச்சு தானே அவைக்கு யூனிவர்சிட்டி தொடங்கும்.
ஓ
அப்படி இன்னும் அவை இன்னும் சரியாக அவுட் ஆகி வெளியில் வரையில.
பாருங்க. அப்போ இல்லை அது சரி. இப்போ உங்களுக்கு வந்து என்னென்ன இப்போ நீங்கள் ஓ லெவல் என்ன ரிசல்ட்ஸ் எடுத்து நீங்கள்?
அவ்வளோ எனக்கு 4A 4B C.
Okay. அதுக்கு பிறகு ஏன் இந்த பாடத்தை தொடர்ந்து நீங்கள் வேறு பாடங்கள் மாற?
நான் என்னடா முதலாவது மேத்ஸ் படித்தேன். நான்
ஆ அவர் என்ஜினியர் ஆகணுமெண்டா ஆசை போலாட கிடக்கு.
மேத்ஸ் படித்தேன். பிறகு பார்த்தேன் ஆர்ட்ஸ் படிப்போம் பண்ணிட்டு, சரி டெக்னாலஜியோட புதுசாக ஒரு பாடம் இருக்குது, ட்ரை பண்ணி பார்ப்போம் என்னட்டு தானே தொழில்நுட்ப பிரிவுக்கு போனேன்.
அப்போ வீட்டாக்கள் சப்போர்ட் அப்பா?
ஓ அப்பா சொன்னார், நீ நான் விரும்பின சப்ஜெக்டே செய் ரெண்டு.
ஆ
அப்போ சரி அப்பா சப்போர்ட் பண்ண, அம்மா சப்போர்ட் பண்ணினாம அப்போ நான் டெக்னாலஜிக்கு போனேன்.
ம்
அப்போ நிறைய ஸ்கூலில் கூட சில டீச்சர்ஸ் சொன்னாங்க, மெயின் அதுக்கு போகிற அதுக்கெல்லாம் சான்ஸ் இல்லை, பாடம் கஷ்டம் கஷ்டம்ண்டு.
எல்லா பாடமும் என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா பாடமும் கஷ்டம்தான்.
ஆ
அது எங்கள்கிட்ட நாங்கள் எவ்வளோ டெடிகேட் பண்ணி படிக்கிறோமோ அதில் தான் இருக்குது விஷயம்.
சைக்கிளில் போய் வீட்டு எங்கட வீட்டுக்கு தாண்டி தான் ஒரு 50 மீட்டர் தானே சைக்கிளில் விடிய போவார் கிளாஸுக்கு. பிறகு கிளாஸும் கொடுத்த நீங்கள் என்ன கொஞ்ச நாள் இப்போ லீவுக்கு?
ஸ்கூலுக்கு போனேன்.
ஆ ஆ அப்போ சரி. அப்போ உங்களோட ரிசல்ட்ஸ் இன்னும் சொல்லவே இல்லை, கிட்ட வச்சு சொல்லுங்க உமைக்கு
எனக்கு 3B வந்தது. 3B எனக்கு 3B மாவட்டத்தில் 22 ரேங்க் கிடக்குது.
பாருங்க. அப்போ என்ன வரலாம் இனி இந்த எங்களுக்கு தெரியாது இந்த ஸ்ட்ரீமுக்கு என்னென்ன சப்ஜெக்ட் இருக்குது யூனிவர்சிட்டியில்?
இது ஸ்ட்ரீம் எங்களுக்கு அந்த யூனிவர்சிட்டியில் அந்த ஒரு புக் கொண்டு விடுவாங்களே, அதுக்கு என்ன பேர் சொல்கிறது, கொஸ்போம் புத்தகம்னு சொல்கிறது.
ஓ ஓ
அதில் தான் தீர்மானிக்க என்னென்ன இது இருக்கும்.
கிட்டத்தட்ட தெரியும் தானே இப்போ என்னென்ன பாடம்? இப்போ
பெரும்பாலும் ஆக்கள் ஐசிடி மற்றது இடெக் ரெண்டுக்கும் தான் அப்ளை பண்ணி போகிறது.
இடெக்கில் என்னென்ன இதாக வரலாம் நீங்கள் வழியால் வரைக்கும்?
இடெக்கில் நான் எனக்கு சரியான விளக்கம் இது வரைக்கும் இல்லை. டீச்சர்ஸ் மேட்ட தான் போய் அட்வைஸ் கேட்கணும்.
ம்
நான் பெரும்பாலும் ஐசிடி ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியருக்கு போகிற ரயிலில் தான் நான் இதுக்கு போனேன். ஆனால்
எதிர்காலத்தில் கம்பெனி தொடங்குவார்.
அதை விட இந்த ஆட்டோமொபைல் சம்மந்தமான விஷயங்கள் டெக்னாலஜி இருக்குது.
ஆ அதெல்லாம்
வாகனங்கள் சம்மந்தமாக ஹைப்ரிட் வாகனங்கள் அப்படி சம்மந்தமான கோர்ஸ்கள் இருக்குது இன்னும் நிறைய.
ஆ
மற்ற எலக்ட்ரிக்கல் இன்ஜினியருக்கும் போகலாம், எலக்ட்ரானிக்ஸும் செய்யலாம்.
ஆ
அப்போ என்ன நாங்கள் டெக்னாலஜியே இடெக்கையே மூன்றாம் நாளாக உடைச்சிருக்காங்க. அதில் வந்து என்ன ஒரு சிவில் இன்ஜினியரிங் என்னமே இருக்குது.
சிவில் உங்களுக்கு அப்போ எடுக்கிற பாடம் இப்போ இப்போ மேட்ஸண்டா மேட்ஸ் ஸ்ட்ரீமண்டா இணைந்த கணிதம், கெமிஸ்ட்ரி என்ன அது படித்ததில் சொல்கிறேன், ஃபிசிக்ஸ்.
ஓ ஓ பாடத்திலேயே இல்லை பாட கொம்பே
அப்போ இதே மாதிரி உங்களுக்கு என்னென்ன பாடம்?
எங்களுக்கு இடெக்கண்டா இன்ஜினியரிங் டெக்னாலஜி ஒரு பாடம், சயின்ஸ் ஃபார் டெக்னாலஜி ஒரு பாடம். உங்களுக்கு அந்த O3 அதாவது குரூப் சப்ஜெக்ட், அதாவது நீங்கள் ஐசிடியோ மேத்ஸோ அல்லது ஜியோக்ரஃபி ஆர்ட்ஸ் அப்படி எதுவும் ஏதாவது ஒரு பாடம் உங்களை சாய்ஸ் பண்ணி எடுக்கலாம்.
ஆ அப்படியே எடுக்கலாமா?
இப்போ வந்து இப்போ மேத்ஸ் படிக்கிறார்கள் கெமிஸ்ட்ரிக்கு பயில ஐசிடி எடுக்கிற மாதிரி எங்களுக்கும் அப்படி ஒரு ஆப்ஷன் இருக்குது.
ஆ ஓ
அது பெரும்பாலும் பயோடெக் படிக்கிறார்களுக்கு வந்து பயோடெக் எஸ்எஃப்டி, பெரும்பாலான ஆட்கள் அக்ரிகல்ச்சர் எடுக்கிறவ, சிலர் ஐடி எடுக்கிறவ.
ஆ ஆ
அவைக்கு அதான் கொஞ்சம் என்ன ஃபேவராக இருக்கும்.
இப்போ ஐடி என்ன மாதிரி இருந்தது உங்களுக்கு? எல்லாம் பி தானே இல்லை?
ஐசிடி எல்லாம் பி தான் நான் எதிர்பார்த்தது.
ஏன்னா ஐடி சும்மா கஷ்டமான்னு இல்லை சொல்கிறேன் பொதுவா.
ஐசிடி வந்து என்னென்னா புதுசு புதுசாக ரைவ் பண்ணி கொண்டு இருப்பாங்க.
ஆ
அதாவது அவங்க ஒரு பிரச்சனைக்குரிய தீர்வை தான் எங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கறது.
ம்
பைத்தன் எல்லாம் ஒரு பிரச்சனைக்குரிய தீர்வை தான் எங்கள்கிட்ட இருந்து கேட்பாங்க.
ஆ
அப்போ நாங்கள் அந்த இடத்துல யோசிச்சு எழுதக்கூடிய மாதிரி இருக்கணும் ஐசிடி.
அப்போ கொமனாக எல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வச்சுருந்தா தான் எழுதலாம். ஒரு உள்ளார்ந்தமாக தெரியும் நம்ம என்ன.
இப்போ நாங்கள் 2 இயர்ஸ் படித்ததை கொண்டே அந்த ஒரு 3 ஹவர்ஸில் நாங்கள் எழுதி கொடுத்து வர போகிறோம்.
பாருங்க, இப்போ இதுக்கு என்னென்ன படிச்ச நீங்கள்? இப்போ கிளாஸுக்கு போனீங்களோ அதில் பற்றி சொல்லுங்க.
நான் கிளாஸ் என்னென்னா ஸ்கூலில் எங்களுக்கு காலம் 7:30லேருந்து 1:30 வரைக்கும் ஸ்கூல் நடக்கும்.
ஆ
அதுக்கு பிறகு வளமையாக எல்லாரும் ஏஎல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து யூஸ்வல் டவுன் கிளாஸஸ் தான்.
ஆ
அப்போ ஸ்கூல் முடிஞ்சோடனே எல்லாம் டவுன் கிளாஸஸ் போயிடுவாங்க.
ஆ
எங்களுக்கு பிறகு டவுனில் 3:30லேருந்து பின்னர் 5:30 வரைக்கும் நடக்கும். அவ்வளோதான் இந்த கிளாஸ். அது பிறகு வீட்டில் படிக்கிறது.
ஆ வீட்டை படிக்கிறது, வீட்டை படிக்கிற நீங்களோ முதல் படிச்ச நீங்களோ இல்லை பிறகு கடைசியாக படிச்சு?
வீட்டில் அங்கே படிக்கிறது எல்லாம் கடைசியாக தானே. பயம் அந்த எல்லாம் சொல்லிடணுமில்ல, அந்த பயம் ஒன்று ஒன்று வருமண்டு.
ஆ ஆ
எனக்கு முதல் சீனியர் பற்றி நான் அட்வைஸ் பண்ணுவாங்க, டேய் படிங்கடா படிங்கடா, படித்தா தான் செய்யலாம், இல்லை என்ன செய்யலான்ட்டு.
ஆ
நாங்கள் கமல்ஹாசன் சொன்ன மாதிரி தா பார்த்துக்கலான்ற மாதிரி விட்டாச்சு.
அப்பா எல்லாம் பாப்பர் வீடியோ சொல்கிறாருன்னா.
பிறகு எனக்கு கடைசி நேரம் எக்ஸாம் பண்ணின பிறகு தெரிஞ்சுட்டு சரி ஏஎல் ரிசல்ட் சிரிக்க போகுது, எதுக்கும் செகண்ட் சைக்கு ரெடி ஆகும்.
அப்போ எவ்வளோ எதிர்பார்த்து நீங்கள்?
நான் ஒரு 3C தான் எதிர்பார்த்தேன்.
மேக்ஸிமம் 3C வருமானு.
3C வரும், அதோட குறையவும் பெறலாமண்டு. ஆனால் நான் எதிர்பார்க்காத ரிசல்ட் 3B வந்தது. ஆனால் என்ன
ரெண்டு பேரும் சாதிச்சினேன் உண்மையாக. இப்போ ஜோதிச்சிருப்பேன் யூடியூப்ல எல்லாம் இருக்கணும், இவள் என்ன செய்வினமோ எல்லாம் ஜோதிச்சுனா நானும் எதிர்பார்த்துறேன் நல்லா சார் எடுப்பினோம் என்ன கெட்டிக்காரன் ரெண்டு பேரும். இப்போ இவர் வந்து இனி ஒரு என்ன நர்சிங் ஃபீல்டில் போகிறதா யோசிச்சிருக்கிறார். அதே மாதிரி நீங்கள் ஒரு வடிவாக திட்டமிட இல்லையா இனி ஃபஸ்ட் போகும் அதுலேயும் செலக்ட் பண்ணுறதுல மெரிட் இல்லை நீங்கள் அப்படி இல்லை அது மெரிட்
நான் இன்னும் திட்டமிடலாமல் இருக்கிறேன். அப்படிதான் I think அதுதான் நினைக்கிறேன். சரியான அது விளக்கம் இல்லை இன்னும்.
அது எங்களுக்கு முதல்
ஏன்னா இன்னும் இந்த எங்களோட பாடத்தை பொறுத்தவரைக்கும் இருக்கிற பிரச்சனை நிறைய பேருக்கு என்ன பாடம் நீ ஏல செய்கிற டெக்னாலஜியாண்டா, தம்பி எப்போ தம்பி இந்த கோர்ஸ் முடியுதுன்னு தான் கேட்கணும். எல்லாரும் இந்த
இப்போ பயோ மேட்ஸ் அதுன்னா தெரியுமா?
டெக்னாலஜின்ற நினைக்கணும். இது ப்ரைவேட்டாக செய்கிற கோர்ஸ் போல் ஏதோ ஒன்று. பிறகு அவைக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்டத்தட்ட அவைக்கு எக்ஸ்ட்ரா ஒரு கிளாஸ் ஒன்று எடுத்த பிறகு நான் அப்படி ஒரு பாடம் இருக்குது என்ன தெரியும் அவைக்கு.
அந்த பேரே அப்படி இல்லை இடாங்க என்ன இது வடிவா கதைக்கு வலிக்குது என்ன முந்தைய மீது கதைக்கிறேன் இல்லை கதைக்கிறது தான் கதைக்கிறது.
ஓகே, 2020 தானே ஸ்டார்ட் பண்ணாங்க.
ஆ அப்போ எவ்வளோ காலம் உங்களுக்கு ஏ லெவல் படிக்கிறீங்க அந்த ஸ்கூலில்?
2000
இப்போ எல்லாம் கொரோனா எல்லாம் வந்து பிந்தினு சொன்னீங்களோ?
கிட்டத்தட்ட 3 இயர்ஸ் இருக்குமே.
ஆ பிந்தினதே அப்போ எல்லாம்
நான் 3 இயர்ஸ் கணக்கு இடையே லீவுகள் கணக்கு வந்தது, மாத கணக்கில் லீவுகள் வந்தது எக்ஸாமுக்கு வேண்டி லேட்டாக லேட்டாக
லேட் ஆகி என்ன
மாதிரி பேப்பர் கரெக்ஷன் பிந்தி பிந்தி பிந்தி
அப்படி இப்படி கணக்கு இது வந்தது.
சொல்லுங்க, நீங்கள் தான் சொல்லணும். எனக்கு நிறைய கரியர்.
நான் வந்து கிளாஸ் வந்து டவுன் கிளாஸ் தான் ஃபாலோ பண்ணேன்.
ம்
முதலுக்கு வந்து கொஞ்சம் டிரெக்டாக போயிட்டு இப்போ இந்த வந்து ஜூம் கிளாஸ் ஃபாலோ பண்ணேன். ஜூம் கிளாஸ் கணக்கு பேர் வந்து சொல்லினோம், ஜூமில் வந்தால் நித்திர வரும், அது பார்க்கலாம் விளங்காது அப்படி இப்படின்ட்டு.
ஆ
ஒன்றும் இல்லை, ஜூம்லேயும் படிக்கலாம். நீங்கள் மனம் வச்சு கான்ஃபிடெண்ட்டாக விளங்கணும் எடுக்கணுமன்றதெல்லாம் இருக்குது.
ஆ
நாங்கள் கூட ஜூம் கிளாஸ் சில வேளை ஹேஃபுல்லாக விடுறது தான், ஜூம் தானே யார் பார்க்க போகிறாங்கன்ட்டு. அப்படி இல்லாமல் உங்கள்ட மனம் நீங்கள் ஓகே இருந்து படிப்பீங்கன்னா ஜூமை சூஸ் பண்ணி வீட்டை இருந்தே வடிவாக படிக்கலாம். இப்போ டிரான்ஸ்போர்ட் இங்கேருந்து டவுன் போகிறோண்டா அதுக்கு குறிப்பிட்ட நேரம் எடுக்கும், வாரண்டா குறிப்பிட்ட நேரம் எடுக்கும், அதுவெல்லாம் சேவ் பண்ணி
ஆ ஆனால் அந்த நாங்கள் சாரி ஒரு கடையில் கதைங்க நாங்கள் இப்போ நான் படிக்க பொதுவாக வீட்டை படிக்கிறதே இல்லை, எப்பவும் கிளாஸில். இப்போ அப்போ ஃபோனில் சூமும் இல்லை, மேக்ஸிமம் அந்த கிளாஸில் இருந்தால் சரி என்ற மாதிரி வரும். ஆனால் அது வித்தியாசம் இல்லையா? இப்போ சூமாக விட கிளாஸ் கொஞ்சம் பெட்டராக இருக்காதோ இல்லையா?
கிளாஸ் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
ஆனால் அந்த ட்ராவலிங் டைம்
அது என் மனநிலையை பொறுத்து. இப்போ ஒரு ஆள் ஜூம் இப்போ எப்படியும் அதே வீடியோ கான்ஃபரன்ஸ் தான் எங்களுக்கு நேரம் அங்கே என்ன பார்க்குறதானே வேற போகுது.
ஆ அதுவும் சரியா.
இப்போ நீங்கள் வீட்டே இருந்து படிப்பீங்கன்ற ஒரு மனநிலை உங்களுக்கு இருந்து கான்ஃபிடென்ட் இருந்தீங்கன்னா
ஆ அதுதான் பிரச்சனை, வீட்டே இருந்தால் படிக்க மனம் பெறாது.
அதான் அது இருந்ததுண்டா நீங்கள் சூஸ் பண்ணலாம்.
இப்போ எப்படி எல்லாம் இப்போ கிளாஸ்ண்டா நாங்கள் படிக்கிறோம் இல்லையோங்கிற ஒரு சேர்ந்த ஒரு டீம் இருக்கும்.
ஆ
இப்போ சப்போஸ் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் விளங்காட்டி என் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருக்கு. இப்போ சார் மேலே அவ்வளோ பிள்ளைகளுக்கு எங்கே டெக்னாலஜியில் 200 250 பேர் இருப்பாங்க.
ஆ வட்டின் லெவலில் பேர் படிச்சவே
சரி, பட் டீமில் எங்கட வகுப்பில் 18 பேர் அப்ளை பண்ணி 17 பேர் எக்ஸாம் எழுதினாங்க.
ஆ
அது மாதிரி பயோடெக்கில் 6 பேர் எழுதினாங்க.
அப்போ இந்த மாதிரி டெக்னாலஜி பாஸ் பண்ணது கூடவோ 18 பேரில் 17 பேர்.
இந்த முறை 75% கூட பாஸ், எத்தனை 68% மேலே பாஸ் எல்லாரும்.
ஆ ம் இது 1 லட்சத்தி சொச்சம் பேர் யூனிவர்சிட்டி தெரிவு போட்டு 1,70,000.
யூனிவர்சிட்டி
இந்த முறை சிலங்கா 64% ஆட்கள் யூனிவர்சிட்டி தகுதி என்று நியூஸில் வந்திருந்தது.
ஆ ஓ நியூஸில் போட்டேன்.
என்னென்னா அவங்களும் ilankai யில் வந்து யூனிவர்சிட்டி கிடக்கிற ஆக்கள் வீதம் வர வர கூடிக்கொண்டே போகுது.
ஆ
1,78,000 பேர் இந்த வருஷம்.
ஆ பேப்பரில் பார்த்தேன், விளம்பரில் பார்த்தாங்க. அப்போ என்ன இனி என்ன செய்வோம்? என்ன சமையல் வீடியோக்களை வருவீங்களோ, சமைப்போமோ இல்லை?
இது வந்து உண்மையிலே நாங்கள் ஓ லெவல் லீவில், ஏன்னா லீவில் தான் இவரை இப்போ சந்தித்து நாங்கள் யூடியூப்புக்கு போனது.
ஆ
ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக ஒரு மரவள்ளி கிழங்கு சுட்டு சாப்பிட்றதோட தொடங்கினது எப்போ சொல்லிட்டு இருப்பேன்.
சுவரனோட சேர்ந்து செய்தாங்க.
அதுக்கு பிறகு எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ், எவ்வளோ ட்ராவல் அனுபவங்கள், நான் யாழ்ப்பாணத்தில் இப்படிப்பட்ட இடங்கள் இருக்குண்டு சுதன்னாவோட தான் போய் கணக்கை பார்த்தது, கணக்கு இடங்கள் தெரிஞ்சிருக்கிறோம், எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறோம். இதுவும் வந்து மறக்க முடியாத ஒரு இதுதான் எங்களுக்கு யூடியூப் பண்ணுறது.
எங்களுக்கும் தான் நீங்கள் சப்போர்ட் தானே. சமையல் வீடியோண்டா ஆக்கள் தேவை. இப்போ நானும் ஒய்ஃபும் நின்று எடுக்கல, 2 பேர் நின்று எடுத்தேன் அதை பார்க்க போகிறீங்க. அப்போ ஒரு நிறைய டீம் இவையோட நிறைய பேர் இருந்தவ அப்படி போனது. இப்போ வந்து அது இன்னொன்று ஞாபகம் வருது. அப்போ சில வேளை கரியரன் கேட்டாலும் கிளாஸை யோசிச்சு போட்டு சொல்லுவார், ஓமனா சும்மா ரெக்கார்ட் பண்ணிட்டு வருவோமண்டு அப்படியெல்லாம் ஹெல்ப் பண்ணினவர். ஆனால் நான் சொல்கிறது மேக்ஸிமம் அவாய்ட் பண்ண தான் பார்க்குறேன். அப்புறம் கடைசி நேரங்களில் இவர் இந்த நர்சிங் கோர்ஸ்களுக்கும் போக தொடங்க. அப்போ நான் கேட்குறேன் என்ன நாள் ஃப்ரீண்டு. நாங்கள் எங்கே கூட தூரம் போனாங்க கூடாது.
கடைசியாக மன்னார் ட்ரிப்பு.
அது அந்த ஹெல்பிங் டைமும் உதவி வீடியோக்கும் வந்தவ.
ஓ
இப்போ எல்லாம்
எல்லாம் முடிஞ்சுது.
எல்லாம் முடிஞ்சுது. சரி என்ன அப்போ என்ன செய்வோம் இன்றைக்கு? எங்கே போவோம் அப்போ? நாங்கள் இந்த கடற்கரையெல்லாம் நிற்கிறோம்.
இன்றைக்கு இப்படி தான் இருக்குது கிளைமேட். மற்ற இடத்தெல்லாம் சரியான மழையா, எங்களுக்கு ஓரளவு குளிராக இருக்குது.
மழை எங்கள் இடத்துல மழை இல்லை சும்மா.
இங்கே வெக்க இல்லை, நல்லா கூல் காற்று அடிச்சிட்டு இருக்கு, நல்லா இருக்குது.
சரி ரெண்டு பேருக்கும் சின்ன என்னால் இப்போதைய நிலைமைக்கு என்னால் சிறிய உதவி.
Yes, thank you.
தாங்கோ வேண்டி சாப்பிடுங்க, என்ன செய்யறேன்னு.
Thanks.
சரி நாங்கள் இனி நிறைவேற்ற போகிறோம். இந்த ஸ்பஞ்சு விழுந்துட்டு ஆமாம் இதற்கு அமர்த்தி விடுங்க. அதுக்கு வேறு என்ன வீடியோவாக போடுவோம், இன்றைக்கே போடுவோம். நான் கொஞ்சம் இப்போ ஆக்டிவ் மோடில் இருக்கேன், வியூக்கள் கொஞ்சம் குறைவாக கிடக்கு. மைக்கு சரி அப்போ இன்றைக்கே போடுவோம், ஒரு 8 மணி 6 மணிக்கு போடுவோம். இப்போ சிரிக்கிறார், இன்றைக்கு போடணும்னா கேமராமேன் சிரிக்கிறார்.
ஹரிகணே மெயில் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அட்வைஸ் பண்ண போகிறீங்களோ?
விளையில தானே அட்வைஸ் கேட்குறோம். இப்போ ரெண்டு பேரும் டைம் அட்வைஸ் கேட்க போகிறோமே.
அட்வைஸ் என்னன்னு பெருசாக இல்லை, உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் உள்ள விருப்பமான துறையை தேர்ந்தெடுத்து அதில் 100% உங்களுடைய எஃபெக்டை போடுங்க, மனம் வச்சு படிங்க, நல்ல ரிசல்ட்ஸ் வரும். உங்களுக்கு விருப்பமான துறையை தேர்ந்தெடுங்க, அதுக்காக வேண்டி கஷ்டப்படுங்க.
என்ன இப்போ பேரண்ட்ஸ் சப்போர்ட்டும் உங்களுக்கு அப்பா அம்மா ஓகே பிரச்சனை இல்லை.
நல்ல எனக்கு உண்மையிலேயே அம்மா சைடும் சரி அப்பா சைடும் சரி எனக்கு போஸ்ட் பண்ணல இந்த பாடம் எடுக்க சொல்லி. லைஃபுக்கு ஏற்ற மாதிரி உன்னை நீ பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி வந்தாலே ஓகே, அதுக்கேற்ற மாதிரி போயிட்டு தான் சொன்னவ. இப்போவும் அப்படி தான் சொல்லிட்டு இருக்கணும். அது மாதிரி தான் நான் ஃப்யூச்சருங்கிறதுல ஒன்று தான் இந்த ஸ்ட்ரீம் எடுத்தேன் நான். ஓகே, இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாமான்னு இப்போ தோணுது. But okay.
இனி அடுத்த வருஷம் எடுக்க போகிறீங்க இல்லை தானே?
இல்லை.
காணும். ஓகே நீங்கள் சொல்லுங்க.
ரைட், இல்லை,
இருமல்.
நான் ஒன்று செய்ய விரும்ப அட்வைஸ் பண்ணுற சிலர் பூமர்னு சொல்லுவாங்க, சரியா? அதால் சொல்கிறேன், படிக்கிறார்கள் ஏஎல் ஸ்ட்ரீமை பொறுத்த வரைக்கும் உங்களோட பாஸ் பேப்பர்ஸ் இருக்குது தானே, குறிப்பிட்ட லாஸ்ட் ஒரு 5 இயர்ஸ் பாஸ் பேப்பர்ஸ் தான் ட்ரை பண்ணி பாருங்க.
ம்
பாஸ் பேப்பர் எவ்வளோ செய்கிறீங்களோ அவ்வளோ ப்ராக்டிஸ் தானே, ப்ராக்டிஸ் மேக் பர்ஃபெக்ட்னு சொல்லுவேன்.
இப்போ கேள்விகளும் மாறி மாறி வேறு கொஞ்சம் ஸ்லைட்டாக சேஞ்ச் பண்ணி புதுசாக போடுவாங்க.
இப்போ உங்களுக்கு தெரியும், இப்போ நீங்கள் டீச்சர்ஸ் மாதிரி உங்களுக்கு நிறைய செஞ்சு பார்க்க உங்களுக்கு தெரியும். இப்போ ஃபஸ்ட் பார்ட்டில் வந்த ஒரு வருஷம் வந்த பேப்பர் கேள்வி அதே வருஷம் அடுத்த வருஷம் வருகுது. இப்போ மாடல் மாற்றி மாற்றி தான் வருது, சேம் கொஷின்ஸ் தான்.
ஆ இல்லை அதான் இப்போ நாங்கள் இப்படி தானே, இப்போ நாங்கள் படிச்சுட்டு எக்ஸாம் ஒன்றும் எழுதி பார்க்கலன்னு மனசுக்கு தோணும், எழுதலாம் தான் எழுதலாம், எழுதக்கு தானே தெரிய போகுது.
அது உண்மைதான்.
இப்போ எம்சிக்கு எல்லாம் அந்த டைம் மேனேஜ்மெண்ட்லேருந்து எல்லாமே அதை எழுத எழுத தான் எங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகும்.
ம்
உண்மையாக பாஸ் பேப்பர் செய்கிறது தான் பெஸ்ட்டாக இருக்கும்.
படிச்சுட்டும் வந்து இருப்போம் உண்மை.
ஏன்னா அதில் வந்து ஒரு பிள்ளையான ஆன்சரும் இருக்கும். அப்போ அந்த ஆன்சர் ஏனன்றது யோசிச்சோம்டா நிறைய கேள்விக்கான விடையே இருக்கும். இப்போ ஃபிசிக்ஸை பொறுத்த மட்டும்
ஒரு கேள்வியில் உண்மை அப்படிதான். ஒரு கேள்வியை வச்சுக்கொண்டு ஒரு பாடத்தை ஃபுல்லாக விளங்கப்படுத்தலாம். அந்த மாதிரி தான் ஃபிசிக்ஸில்
அதான் தானே. இப்போ சில பேர் அப்படி தான், சில டீச்சர் நாங்கள் குமரன் சார்கிட்ட தான் ஃபிசிக்ஸ் படித்தது. அவர் தான் உண்மையாக அவர் அதில் தான் பி வந்தது எனக்கு. அந்த வடிவ விளக்கமாக சொல்லி தருவார்.
விளக்கமாக சொல்லுவார். பகுதியை தொகை கண்டுபிடிங்க.
ஆனால் அந்த என்னென்னு சொல்கிறது, அவரை பற்றி குறையாக சொல்லக்கூடாது, கடைசியாக சொல்லிட்டு போவார். இப்போ ஒரு கொஞ்ச நேரம் தான் வருவார் கிளாஸுக்கு. ஆனால் விளக்கமாக அடிப்படையாக எல்லாருக்கும் விளக்குற மாதிரி சொல்லுவார். கடும் படிப்பு கூடாண்டுட்டு போவார். அவங்கெல்லாம் கை தட்டுவாங்க. இப்போ எல்லாம் அது இல்லைன்னா கிளாஸில் எல்லாம் சயின்ஸ் ஹால் எல்லாமே எல்லாம் பிரிஞ்சிட்டு தான் இருக்கும்.
இப்போ போய் இப்போ வந்து சயின்ஸ் போல் தனியாக குமரன் சார் ரன் பண்ணிட்டு அது சொல்லாமல் தெரியல, அப்படிதான் போய் கொண்டு தெரியும் தானே.
என்ன நாங்கள் சயின்ஸ் ஹால் இல்லை அதான் பாஸ் பேப்பரை செய்யுங்கோ. இப்போ இது நான் இது யூனிவர்சிட்டி கிடைச்சும் போகாமல் அட்வைஸ் பண்ணுறேன்னு என்ன செய்யுதா?
ம்
சரி, நாங்கள் நிறைவேற்றுவோமே. எப்படியோ கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு வலிக்கிடுவோம்.
ரைட், நன்றி சுதனாக்கு நன்றியா எங்களுக்கு தந்தது.
இதுக்கு இவ்வளோ நேரத்துக்கு சப்போர்ட் பண்ணினது இவர் தான்.
கஜீவன்
அவர் முகம் காட்ட மாட்டார்.
அவர் வார அவர் கொஞ்சம் இப்போ கதைக்க வலிக்கிறார்.
சொல்லுங்க நீங்க இவர்கிட்ட கேமராமேன்
இங்கே பாருங்க, என்ன பேர்? என்ன இல்லை? தூதுவளம் இல்லை,
தூது வேலையில இறைச்சி
தூதுவளம் இல்லையோ,
அவர் இப்போ அதுவெல்லாம் இறைச்சி கொண்டு திரியுங்க.
புழுவத்தில் இருக்கிறார்.